ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நமக்கு ரெண்டல் ப்ராப்பர்ட்டி ஒரு மாதம் ஒரு 70,000 80,000 வர மாதிரி ப்ராப்பர்ட்டி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 7 சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி நான் கொண்டு வந்திருக்கேங்க. மொத்தம் 9 போர்ஷனுங்க. கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 6 போர்ஷன் ஆகும். மேலே ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா 2 2 BHK பெரிய ஒரு போர்ஷன் ஆகும். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 1 BK அப்படிங்கிற மாதிரி நம்ம கொண்டு வந்திருக்குங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70,000 ரூபா மாதம் வர மாதிரி வாடகையே வர மாதிரி கொண்டு வந்திருக்குங்க. இந்த எக்ஸாக்டாக இந்த லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ESI ஹாஸ்பிட்டலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வந்துருக்குங்க. இந்த மாதிரி ரெண்டல் ப்ராப்பர்ட்டி பார்த்துருக்க சொந்தங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. ஒருவேளை இந்த வீடு உங்களுக்கு தேவை அப்படின்னா நமக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இந்த வீட்டை புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு போர் இருக்குங்க, டிடிசி பேப்பர் பிளான் அப் எல்லாமே இருக்குங்க. நார்த் ஈஸ்ட் சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான ஒரு வீடு, மணலில் கட்டின வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு 12 வருஷம் பழைய வீடுங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ பார்த்து இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் ப்ளஸ் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் வச்சு ஒரு 9 போர்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. 60க்கு 50ங்கிற டைமென்ஷனில் அமைஞ்சிருக்குங்க. 3000 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாங்க. ஒரு 7 சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஒரு 70,000 ரூபா வர மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி நான் கொண்டு வந்திருக்கேங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னா ESI ஹாஸ்பிட்டலேருந்து நமக்கு சிங்காநல்லூர் ESI ஹாஸ்பிட்டலேருந்து ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு கார்ப்பரேஷன் லிமிட்டில் தாங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பெரிய ஒரு கெப்பாசிட்டி கொண்ட தண்ணி தொட்டி, குடிநீர்ப்பு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மோட்ரு, போர்வெல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போட்டு கொடுத்துருக்குறாங்க. இண்டிவிஜுவல் போர்வெலுங்க. EB connection வந்து பார்த்தீங்கன்னா 4 EB இருக்குங்க. போர்வெல் சுவிட்சஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி வந்துருக்காங்க. 4 EB connection இருக்குங்க. ஃபுல்லி காம்பவுண்டடு. அந்த 7 சென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காம்பவுண்டு போட்டு நச்சுன்னு கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங், தன் வீட்டுக்கு தகுந்த மாதிரி பைக்கும் கார் நிப்பாட்டுற அளவுக்கு நமக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. கார் நிப்பாட்டிருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 1 BHK வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 1 BHK வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஃபஸ்ட்டு இது 1 BHKங்க. ஹால் நல்ல ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. 10க்கு 16 சைஸில். ரெண்டல் ப்ராப்பர்ட்டியை தொலைவிட்டு இருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ரெண்டல் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு இதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. கிச்சன் வந்து 10க்கு 8 சைஸில் கொடுத்துருக்காங்க. நல்லா கலர்ஃபுல்லாக டிசைனை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெயிண்டிங்கில் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. 10க்கு 10ங்கிற சைஸில் நமக்கு பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் டைல் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா நேர்த்தி அந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு மணலில் கட்டின வீடுங்க. அந்தளவுக்கு குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. ஒரு 12 வருட பழைய வீடுங்க.
மேலே வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1 BHK plan பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து 2 BHK 20க்கு 20 சைஸில் பெரிய ஒரு லிவிங் ஹால், பெரிய லிவிங் ஹாலுங்க. நல்லா நேர்த்தி அந்த வீடை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டலுக்கு நல்ல ஆப்டாக இருக்குங்க. ஏன்னா வீடு அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தரமாக இருக்குங்க. நம்ம வெளியே மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெயிண்டிங் ஒர்க் பண்ணோம்னா கொஞ்சம் நல்லா பார்க்குறதுக்கு செம லுக்காக இருக்குங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 16 சைஸில் நல்ல ஒரு பெரிய கிச்சன் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மாடுலர் கிச்சன் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. நமக்கு 10க்கு 16 சைஸில் பெரிய பெட்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் நமக்கு போதுமான அளவுக்கு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க ஏர் சர்க்குலேஷனுக்கு. அதே மாதிரி இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைல் போட்டிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஹால் டைல்ஸ் எல்லாம் வந்து மாசாக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு யூனிக்கான ஒரு டிசைனில் நமக்கு டார்க் கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட செகண்ட் பெட்ரூம்ங்க. நமக்கு இதுவும் 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்குறாங்க. ட்ரெஸ்ஸிங் ஏரியா தனியாக கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாத்ரூமும் வெஸ்டர்ன் டாய்லெட் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. மொத்தம் 9 போர்ஷனுங்க. கீழே 6 1 BHK, மேலே வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் 2 2 BHK, அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 1 BHKங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா ரெடி பண்ணி ரெண்டல் கொடுத்தோன்னா நச்சுன்னு கொடுக்கலாங்க. இந்த 1 BHKங்கிற மாதிரி கீழே வந்து பார்த்திங்கன்னா 5 போர்ஷன் இருக்குங்க. அந்த 1 இயர் ஒரு போர்ஷன் அந்த 1 BHKங்கிற மாதிரி நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. மொத்தம் கீழே 6 போர்ஷனுங்க. அது ஒரு பெட்ரூமாக இல்லை ஹாலாக யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு கிச்சனுங்க. பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் டைல் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி செட்டப்பில் கொடுத்துருக்காங்க. 3 வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்பில்ட்டாகவே வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு 2 இதுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா நமக்கு வெளியே அவுட்டரில் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதையும் ஸ்டேர் கேஸ் கடிச்சு கொடுத்துருக்காங்க. அதையும் காமிக்கிறாங்க. இதெல்லாம் போர்ஷன் தாங்க. இதே மாதிரி போர்ஷன் தாங்க இது எல்லாமே. இந்த மாதிரி ரெண்டலாக பார்க்குற சொந்தங்களுக்கு யோசிக்காமல் வாங்கலாங்க. வருமானம் அள்ளுங்க. சரியான பராமரிப்பு, சரியான இது இருந்துச்சுன்னா கரெக்டாக நமக்கு பிளான் பண்ணி நம்ம ரெண்டல் ப்ராப்பர்ட்டிக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1,90,00,000 ரூபா சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. நேரில் வந்து பேசிக்கிங்க. ரெண்டல் ப்ராப்பர்ட்டியாக பார்க்குற சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை டக்குன்னு ஷேர் பண்ணி விட்ருங்க. உங்களுக்கே வேணும்னாலும் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் இருக்கிற தகவலாக பரிமாற்றம் பண்ணுறோம். டேரெக்டாக ஓனர்ட்டையே நம்ம உட்கார வச்சு நம்ம இதை க்ளோசிங் பண்ணலாங்க. 7 சென்ட்டு 9 போர்ஷனு, மாதம் ஒரு 70 to 80,000 ரூபா வாடகை வந்துட்டுருக்குங்க. வடக்கு பார்த்த சைட்டு. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே ஒரு 2 BHK இருக்குங்க. அந்த பக்கம் 2 BHK, கீழே வந்து பார்த்திங்கன்னா 6 போர்ஷனு, மேலே மாடியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு போர்ஷனுங்க.